வணக்கம் குழந்தைகளே, welcome to K L biology NEET. இன்னைக்கு புரோட்டிஸ்டால நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரிசோஃபைட்ஸ், அதை பத்தி பார்க்க போறோம். This group includes diatoms and golden algae. So இந்த வகையான கிறிசோஃபைட்டுகள்ல நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டயாட்டம்ஸ் இருக்கின்றாங்க அண்ட் கோல்டன் ஆல்கே. ஏன்னா இவங்க வந்து தக தகன்னு தங்க மாதிரி மின்றதுனால இவங்க பேர் வந்து கோல்டன் ஆல்கே அப்படின்னு சொல்றோம் நம்ம. They are found in fresh water as well as in marine environment. So இதுவும் உங்களுக்கு கேள்வியா வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஹேபிட்டட், இவங்க வந்து ஃப்ரெஷ் வாட்டர்லயும் இருக்காங்க, நல்ல தண்ணியிலயும் இருக்காங்க, கடல் தண்ணியிலயும் இருக்கிறாங்க. They are microscopic நுண்ணுயிரிகள். Float passively in water current. மிதவைகள்னு சொல்லுவோம் இல்லையா, பிளாங்டான்கள். சோ இவங்க வந்து நுண்ணுயிரிகள் மற்றும் மிதவைகள் அப்படின்னு சொல்றாங்க இந்த லைன்ல. Most of them are photosynthetic. அவங்க வந்து தானே உணவை தயாரித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருக்கிறாங்க. In diatom, the cell wall form two thin overlapping shell. So ரெண்டு ஷெல்களால் ஆக்கப்பட்டிருக்கின்றன. மேல ஒரு ஷெல்லு, கீழே ஒரு ஷெல் இருக்கு இல்லைங்களா? Together as in soap box. நம்மளோட சோப்பு டப்பால இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு தான் நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா? The walls are embedded with silica. So இந்த சோப்பு டப்பா மாதிரி இருக்க இந்த அமைப்பு எதனால மேட் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிலிக்காவால டெபாசிட் ஆயிருக்கு. And thus the walls are indestructible, அழிக்கவே முடியாது. As diatoms have left behind large amount of cell wall deposits in their habitat. So அதனால இந்த உயிரினம் அழிந்தா கூட இந்த செல் சுவரானது சிலிக்காவால ஆக்கப்பட்டதுனால அழியாம அப்படியே அது வந்து சேர்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. This accumulation over billion of years referred as diatomaceous earth. இந்த மாதிரி பல கோடி ஆண்டுகளா அது வந்து அப்படியே திரட்டி ஆஹ் அமைப்பா அப்படியே இருக்கிறதுனால அதுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம்னா டயாட்டமீஷியஸ் எர்த் அப்படின்னு சொல்றோம். பீயிங் கிரிட்டி, ரொம்ப கரடு முரடா இருக்கிறதுனால இது வந்து எதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா polishing, filtration of oil and சிரப்புக்கு use பண்ணிக்கிறாங்க. Diatoms are the chief producer in the ocean. So கடல்ல வந்து இவங்க தான் முக்கியமான உணவு தயாரிப்பாளர்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த பத்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நான் திரும்பி உங்களுக்காக ஒரு ரீகேப் கொடுக்குறேன். கிறிசோஃபைட்ஸ் அப்படின்றவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்கள வந்து டயாட்டம் அண்ட் கோல்டன் ஆல்கே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க வந்து தங்க நிறத்துல இருக்கிறதுனால இவங்கள வந்து ஜுவல் ஆஃப் பிளான்ட் கிங்டம் அப்படின்னு கூட சொல்றாங்க.
அண்ட் இவங்க வந்து தன் நல்ல தண்ணியிலயும் இருக்காங்க, கடல் தண்ணியிலயும் இருக்கிறாங்க. இவங்க நுண்ணுயிரியா இருக்கிறாங்க, மிதவைகளா இருக்கிறாங்க. இவங்களுக்கு இரண்டு செல் சுவர்கள் இருக்கின்றன. ஆஹ் சோப்பு பெட்டி மாதிரி. அது சிலிக்காவால ஆனதுனால அது சீக்கிரமா அழியக்கூடதா இல்லை. சோ பல கோடி வருடங்களா அதை அப்படியே திரட்டி அது என்னன்னு சொல்றோம்னா டயாட்டமீஷியஸ் எர்த். சோ இது ஒரு கரடு முரடான அமைப்பா இருக்கு. இந்த கரடு முரடான அமைப்பு பாலிஷிங், அதுக்கப்புறம் ஃபில்ட்ரேஷன் இதுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க. இவங்க தான் முக்கியமான உணவு தயாரிப்பாளர்களா இருக்காங்க கடல்கள்ல அப்படின்னு சொல்றோம். அடுத்து நம்ம பார்க்க போறது டைனோபிளாஜெல்லேட்ஸ். டை அப்படின்னா என்ன அர்த்தம்? இரண்டு. நம்பர்னா உங்களுக்கு தெரியும் நம்பர். பிளாஜெல்லா இரண்டு பிளாஜெல்லா இருக்கிறதுனால இவங்களை வந்து நம்ம என்ன சொல்றோம்? டைனோபிளாஜெல்லேட்ஸ் அப்படின்னு சொல்றோம். These are mostly marine. So முதல்ல நம்ம பார்த்தப்ப ஃப்ரெஷ் வாட்டர் அண்ட் மெரைன்னு பார்த்தோம் கிறிசோஃபைட்ஸ்ல. இவங்க வந்து எங்க இருக்காங்க? முக்காவாசி ஆளுங்க கடல் தண்ணியில தான் இருக்காங்க. அண்ட் போட்டோசிந்தட்டிக் தானே உணவு தயாரித்துக் கொள்கிறவங்களா இருக்காங்க. They appear yellow, green, brown, blue or red depending on the main pigment present in their shell. இவங்க எல்லா நிறங்கள்லயும் இருக்கிறாங்க. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா சிவப்பு, மஞ்சள், நீலம் ஆஹ் மற்றும் பச்சை, ஆஹ் பிரவுன் நிறத்திலையும் இவங்க இருக்கிறாங்க. The cell wall has stiff cellulose plates. அங்க நம்ம சிலிக்கான் படிச்சோம் இல்லையா? இங்க செல் வால் எதனால ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்லுலோஸ் பிளேட்ஸ்னால ஆக்கப்பட்டிருக்கு. Most of them have two flagella. ரெண்டு flagella இருக்கிறாங்க அவங்களுக்கு. One lie longitudinally and the other transversely. So ஒன்னு வந்து நீள வாக்குலையும் ஒன்னு குறுக்கு வாக்குலையும் இருக்கின்றன. ஆஹ் Very often red dinoflagellates. இது நிறைய கேள்வியில நீங்க பிராக்டிஸ் பண்ணும்போது வரும் குழந்தைகளை. Gonyaulax undergo rapid multiplication that they make the sea appear red. So அது வந்து வேகமா வந்து செல் பிரிதலுக்கு உட்பட்டு அந்த கடலையே சிவப்பு நிறமா மாற்றி காண்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அஹ் முக்கியமா இதுல இருந்து வந்து நமக்கு விஷத்தன்மை கொண்ட அஹ் கெமிக்கல்லாம் வர்றதுனால அது மீன்கள் பாதிக்கும். அந்த மீன்களை மனிதர்கள் உட்கொள்ளும் போது மனிதர்களுக்குமே வந்து அது டிசீசஸ காஸ் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. The toxin released by such large number may even kill other marine animals such as fishes அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுறதா? சோ இதோட ஹேபிட்டட் எங்கன்னு பார்த்தோம்னா பெரும்பாலும் இது கடல் தண்ணியில் இருக்கக்கூடியதா இருக்கு. அதுவே உணவை தயாரித்துக் கொள்கிறது. எல்லா நிறங்கள்லயும் இருக்குது. அண்ட் இதோட செல் வால் செல்லுலோஸ் பிளேட்ஸ்னால ஆக்கப்பட்டிருக்கிறது. குறுக்கு வாட்டிலும் நீல தன் நீல தன்மையிலும் நமக்கு பிளாஜெல்லா இருக்கு.
இதுக்கு உதாரணமா ரெட் டைனோபிளாஜெல்லேட்ஸ்க்கு கார்னியாலெக்ஸ் சொல்லியிருக்காங்க. இது வந்து வேகமா டிவைட் ஆயிட்டு அது வந்து ஒரு கடலுக்கே ஒரு சிவப்பு நிற தன்மையை கொடுக்கக்கூடியதா இருக்கு. இதுல இருந்து உருவாக்கக்கூடிய விஷமானது மத்த உயிரினங்களை கொல்லக்கூடியதா இருக்கு அப்படின்றதுதான் டைனோபிளாஜெல்லேட்ஸ்ல நம்ம படித்து தெரிந்து கொண்டது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன் குழந்தைகளே. Please subscribe, share and support also. நீங்க வந்து பெல் ஐகான் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நன்றி குழந்தைகளே.